அலுவலகத்தில் முதல் முறையா மீட்டிங் அட்டெண்ட் பண்ண போறீங்களா? கவனம் தேவை.
அலுவலகத்திலோ அல்லது அலுவலக விஷயமாக செல்லும் போதோ மீட்டிங் என்பது தவிர்க்க முடியாத விஷயமாக மாறிவிட்டது. இது போன்ற மீட்டிங்கில் எப்படி பேசுவது, எதை முதலில் சொல்வது, எப்போது குறுக்கிட்டு கேள்வி கேட்பது போன்ற பல புரோடோகால் இருக்கும். அதைப் பற்றி விரிவாக இந்த பதிவில் காண்போம். ஒன்று, எதை பற்றி பேசுவது? மீட்டிங்கிற்கு பதற்றத்துடன் தயார் செய்து போகும்போது எங்கோ ஆரம்பித்து எங்கோ முடிக்கும்படி ஆகிவிடும். அதைத் தவிர்க்க மீட்டிங் செல்வதற்கு பத்து நிமிடத்துக்கு முன்பு பேச வேண்டியதை வரிசைப்படுத்தி ஒரு துண்டு சீட்டில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மீட்டிங்கில் பேசும்போது நம்பிக்கையுடன் பேசுங்கள். உங்களிடம் கேட்கப்படும் கேள்விகளுக்கும் எளிமையாக பதிலளியுங்கள். இரண்டு எண்பது இருபது ரூல். மீட்டிங்கில் எண்பது இருபது ரூலை கடைபிடியுங்கள். நாம் பேசும் இருபது சதவீத கருத்து எண்பது சதவீத பேருக்கு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அதாவது குறைவாக பேசி உங்கள் கருத்தை அதிகமாக விவாதிக்க வைக்க வேண்டும். மூன்று, கவனம் செலுத்துங்கள். மீட்டிங்கில் ஏதோ பேருக்கென்று உட்கார்ந்திருக்காமல் அடுத்தவர்கள் பேசுவதில் கவனம் செலுத்துங்கள். அவர்கள் பேசும் விஷயத்தில் உங்களுக்கு தேவையானது ஏதாவது இருக்கலாம். இவ்வாறு நீங்கள் அடுத்தவர்கள் பேசுவதை கவனிக்கும் போது அது உங்களுக்கும் உதவியாக இருக்கும். நான்கு, பேசும்போது குறுக்கிடலாமா? ஒருவர் பேசும்போது நடுவில் குறுக்கிடுவதை தவிர்க்க வேண்டும். ஆனால் தவறான கருத்தை முன்வைக்கும் போது அங்கே குறுக்கீடு செய்வதில் தவறில்லை. அவர்கள் பேசுவதில் இருக்கும் பிழையை சுட்டிக்காட்டுவது நல்லது. அடுத்தவர்கள் சொல்லுவார்கள் என்று அமைதியாக இருப்பதை விட தானாக முன்வந்து சொல்வதை அனைவரும் விரும்புவார்கள். ஐந்து, யூத் செல்போனை தவிர்க்கவும். பெரும்பாலும் மீட்டிங்கில் செல்போன் பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. கான்பரன்ஸ் ஹாலில் போன் பயன்படுத்தும் போது உங்கள் மீது இருக்கும் நல்ல அபிப்பிராயம் குறைந்துவிடும். அதனால் பொதுவாக மீட்டிங்கில் போன் பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்த முறை மீட்டிங் செல்லும் போது இந்த டிப்ஸை எல்லாம் ஃபாலோ பண்ணி அசத்துங்கள்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.